அனைவருக்கும் வணக்கங்க. நான் எத்தனையோ கதை சொல்லியிருக்கிறேன், இனிமேலும் கதை சொல்லுவேன். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற கதை வந்து என்ன சொல்கிறது, ஒரு வித்தியாசமான எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கதைன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கதையோட எண்டில் நீதிபதி வந்து ஒரு தீர்ப்பு வழங்குவாருங்க. அந்த தீர்ப்பு கேட்டோன்னே எல்லோரும் டென்ஷன் ஆவீங்க, இப்படி தீர்ப்பு கொடுத்துட்டாரே அப்படின்னு. ஆனால் அந்த தீர்ப்பின் விளக்கம் கொடுப்பாரு வரும் கடைசியில், ஏன் இந்த மாதிரி நான் தீர்ப்பு கொடுத்தேன்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுப்பாரு. அந்த விளக்கத்தை கேட்டால் அந்த நீதிபதி சொன்ன தீர்ப்பு 100% கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லுவாங்க. ஒருத்தர் கூட அந்த நீதிபதி தீர்ப்பு தப்புன்னு சொல்ல முடியாது. ஒரு அறிவுபூர்வமான ஒரு வித்தியாசமான ஒரு அழகான தீர்ப்பு. நம்ம அறிவு, நம்ம மூளையை வந்து நாமளே வந்து ஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். எல்லாரும் இந்த கதையை கண்டிப்பாக கேட்கணும், குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையிலும் கேட்கணும். ஏன்னா இது வந்து ஒரு அழகான தீர்ப்பு. அந்த விளக்கத்தை கேட்டால் தான் அந்த தீர்ப்பின் அழகு நமக்கு தெரியும். சரி, கதைக்குள்ளே போகலாங்க. என்ன அப்படின்னு கேட்டால், ரெண்டு பேர் வெளியூர் விஷயமா கிளம்புறாங்க. கிளம்பும்போது ஒரு காட்டுக்குள்ளே மாட்டிக்கிறாங்க. மழையும் கனமாக பெய்யுது. பக்கத்தில் ஒரு பழைய மண்டபம் இருக்குதுங்க. சரி, அங்கே போய் தங்கியிருந்துட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு அங்கே போய் தங்கிக்கிறாங்க. அப்புறம் வந்து பசிக்குது ரெண்டு பேர்த்துக்கும். ரெண்டு பேர் சாப்பிட்றது கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒருத்தர் 5 சப்பாத்தி கொண்டு வந்திருக்கிறாரு, இன்னொருத்தர் 3 சப்பாத்தி கொண்டு வந்திருக்கிறாரு. பொட்டலத்தை பிரிக்கிறாங்க, சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்க போகும்போது ஒருத்தர் குடுகுடுன்னு ஒடியாராரு. அவரை பார்க்குறக்கே தெரியுது, பெரிய அவர் போட்டுக்கிற ட்ரெஸ் காஸ்டியூம்ஸ்லாம் பார்க்கும்போது பெரிய கோடீஸ்வரர் மாதிரி தெரியுது. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தம்பிகளா எனக்கு பசிக்குது, நான் இந்த மாதிரி மழை பெய்யுன்னு எனக்கு தெரியல, அதனால் சாப்பிட்றதுக்கு எதுவும் எடுத்துகிட்டு வரல. நீங்கள் கொண்டு வந்ததில் எனக்கு கொஞ்சம் கொடுத்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து பணம் நிறையா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேர் பணமெல்லாம் வேண்டாங்க, பசின்னு கேட்குறீங்க, 3 பேர் பகிர்ந்து சாப்பிட்லாம் வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. ஆனால் அவங்க கொண்டு வந்த சப்பாத்தி மொத்தம் 8. அந்த 8 வந்து எப்படி பிரிக்கிறது? 3 பேர் இருக்கிறாங்க, 9ஆக இருந்தால் ஆளுக்கு 3 சாப்பிட்டுக்கலாம். 8 சப்பாத்தி தான் இருக்குது, எப்படி பிரிக்கலன்னு தெரியல. அப்புறம் கோடி புதுசாக வந்தவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டால், நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், ஒவ்வொரு சப்பாத்தியும் 3 பங்காக பிரிங்க. அப்படி பிரிக்கும்போது 8 சப்பாத்தி பிரிக்கும்போது 24 பங்கு வரும், ஆளுக்கு 8 பீஸ் சாப்பிட்லான்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் 3 பேர் இந்த ஐடியா நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சப்பாத்தி 3 பங்காக பிரிக்கிறாங்க. 8 சப்பாத்தி பிரிக்கும்போது 8 × 3 24 பங்கு வருது. ஆளுக்கு 8 பீஸ் சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கிடுறாங்க. விடிய காலை ஆகுது. நேரமே எழுந்திரிச்சிடறாரு. யார்? அந்த பணக்காரர். எந்திரிச்சிட்டு சரி நம்ம கிளம்பலான்னு கிளம்பும்போது துண்டு சீட்டு எடுத்து என்னென்னு எழுதுறாரு, நான் பசின்னு கேட்கும்போது அந்த காகிதத்தில் நான் பசின்னு கேட்கும்போது நீங்கள் யோசிக்காமல் உங்கள் சப்பாத்தி எனக்கு பகிர்ந்து கொடுத்தீங்க, ஸோ நான் 8 தங்கக்காசு வச்சுட்டு போகிறேன், நீங்கள் பகிர்ந்து எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு கிளம்பிடுறாரு. அப்புறம் வந்து அடுத்த நாள் கொஞ்ச நேரம் கழிச்சு முன்னாடி எந்திரிச்சு பார்க்குறாங்க. இந்த மாதிரி காகிதத்தை படித்து பார்க்குறாங்க. 5 சப்பாத்தி கொண்டு வந்து என்னங்கிறான், நான் 5 சப்பாத்தி கொண்டு வந்தேன், அதனால் 5 தங்க காசு எனக்கு, நீ 3 தான் கொண்டு வந்தேன், உனக்கு 3 தங்க காசு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இவனுக்கு கோவம் வந்துடுது. அது எப்படி அவர் என்னென்ன லெட்டர் எழுதி வச்சு ரெண்டு பேரும் பகிர்ந்து எடுத்துக்குன்னு சொல்லிக்கிறாரு, உனக்கு 4 எனக்கு 4 அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இவனுக்கு கோவம் வந்துடுது. பகிர்ந்து தான் ஷேர் பண்ணிக்குன்னு தான் சொல்லிக்கிறார், எப்படி ஷேர் பண்ணணும்னு அவர் சொல்லலை. ஸோ நான் 5 சப்பாத்தி கொண்டு வந்தேன், எனக்கு 5 தங்க காசு, நீ 3 தான் கொண்டு வந்தேன், உனக்கு 3 அப்படின்னு திரும்ப சொல்கிறான் கோவமாக. இவன் அதெல்லாம் முடியாது, உனக்கு 4 தங்க காசு எனக்கு 4 தங்க காசு அப்படின்னு சொல்கிறான். ரெண்டு பேரும் சண்டை வந்துடுது. கோர்ட்டுக்கு போகிறாங்க. நீதிபதி என்ன சொல்கிறார் அப்படின்னா, 5 சப்பாத்தி கொண்டு வந்தவனுக்கு 7 தங்க காசு, 3 சப்பாத்தி கொண்டு வந்தவனுக்கு ஒரே ஒரு தங்க காசு அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கிடுறாரு. அப்புறம் இவனுக்கு ஒரே கஷ்டமாக போயிடுது. கம்முன்னு கோர்ட்டுக்கு வராமல் இருந்தாலாவது நமக்கு 3 தங்க காசு கிடச்சிருக்கும் அவங்க கொடுக்குறேன்னு சொன்னான், அப்போ ஒரு தங்க காசோடு போயிருச்சே, அவனுக்கு மன குமுறல், ஐயோ ஏமாந்துட்டுமோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் உடனே கேட்டுறான், எப்படி நீங்கள் இப்படி தீர்ப்பு வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகிட்டே டைரெக்டாக கேட்டுறான். உடனே நீதிபதி அழகாக தீர்ப்பு சொல்கிறார். என்னன்னு சொல்கிறாரு, தம்பி நீ 3 சப்பாத்தி கொண்டு வந்த, ஒவ்வொரு சப்பாத்தி 3 பங்கு போட்டதா சொன்னீங்க, நீ கொண்டு வந்த 3 சப்பாத்தி பங்கு போடும்போது 9 பீஸ் வருது, அதில் 8 பீஸ் நீயே தின்னுப்புட்ட, ஒரு பீஸ் தான் வந்து புதுசாக வந்தவருக்கு நீ கொடுத்துருக்குற. ஆனால் இவர் கொண்டு வந்தது 5 சப்பாத்தி 15 பங்கு வருது, அதில் 7 பங்கை வந்து அவர் கொடுத்துருக்குறாரு. 7 பங்கு கொடுத்து அவருக்கு 7 தங்க காசு, ஒரு பங்கு கொடுத்து உனக்கு ஒரு தங்க காசு. என்னோட தீர்ப்பு கரெக்டு தானே, யோசிச்சுப்பார் அப்படிங்கிறாரு. எவ்வளோ அழகான அருமையான தீர்ப்புங்க. ஒவ்வொருத்தருடைய கண்ணோட்டம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ஒவ்வொருத்தர் கண்ணோட்டத்துலையும் ஒவ்வொரு உண்மை ஒளிந்திருக்கும் அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிக்கிட்டேங்க. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி நீதிபதியின் தீர்ப்பு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.